ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி சுரைக்காய் குழம்பு செய்ய போகிறேன். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? சுரைக்காயை ஒரு ஆஃப் எடுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கருவேப்பிலை, தக்காளி ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 8 பல், பெரிய வெங்காயம் ஒன்று அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், உப்பு, சாம்பார் தூள், சின்ன வெங்காயம், சோம்பு, தேங்காய். இந்த சின்ன வெங்காயம், சோம்பு, தேங்காய் இது மூணையும் ஒன்றா தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கணும். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம்,
உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்குனதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து சுரக்காய் போட்டு அதையும் வதக்கிட்டு கொத்தமல்லி தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் அண்டு மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு நல்லா கலந்து விடணும். தண்ணீர் வந்து ஒரு டம்ளர் ஊற்றி மூடி வச்சுட்டு வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தேங்காய் அரைத்த விழுதை வந்து நாம் அப்போ வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஆஃப் டம்ளர் தண்ணியை வந்து ஊற்றி நல்லா கலந்து விடுவோம். இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து கொதிக்க வந்து ஆரம்பிக்குது. நமக்கு சுவையான சுரைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். இது வந்து இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும்.